Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து இருந்து யாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி இல்லை. ஆனால் ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியை சேர்ந்த செந்தில் முருகன்றவர் இப்போ போட்டியிடுறதுக்கு சுயேட்சை போட்டியிடுறதுக்கு முயற்சி எடுத்தார் நம்ம தெரியும். ஸோ அவரே பார்த்திங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட போகிறேன்ற மாதிரி சொன்னோன்னே எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கிட்டார். இப்போ அவர் திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். ஆனால் இவர் மொதல் யாருன்னா ஈவிகேஎஸ் இளங்கோன்னு பார்த்தீங்கன்னா போட்டியிட்டார்ல போன இடைத்தேர்தல், அப்போ வந்து ஓபிஎஸோட வேட்பாளர் தான் இவர். ஸோ ஓபிஎஸ் வேட்பாளர் பார்த்திங்கன்னா செந்தில் முருகனை அறிவித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடப்பாடி அணியில் போய் இணைஞ்சிக்கிட்டார். இதெல்லாம் நம்ம தெரியும். ஏன்னா வந்து பிஜேபியே சொல்லிட்டாங்க, ஓபிஎஸ்சியும் டிடி தினகரன்ட்டையும் ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருந்தாங்க, நீங்கள் வந்து இப்போ வேட்பாளர் நிப்பாட்டிங்கன்னா அதிமுகவுக்கு பார்த்திங்கன்னா ஓட்டு பிரியும், ஸோ அது வந்து பாதிப்பு ஏற்படுத்துன்ற மாதிரி. அப்போ வந்து வாபஸ் வாங்கினார் பார்த்திங்கன்னா வேட்பாளரை. அதில் தான் செந்தில் முருகன் ஓபிஎஸ் அணியில் இருந்தார். அப்படியே எடப்பாடி அணிக்கு போனார். இப்போ எடப்பாடி அணியிலேருந்து திமுக போயிட்டார், அவ்வளோதான். அதே மாதிரி பிஜேபியை சேர்ந்த இப்போ நம்மளுக்கு தெரியும் மாநில தலைவர் அண்ணாமலை, அவரை மாற்றுறதுக்கான முயற்சி அதி பயங்கரமாக நடந்துகிட்ருக்கறத சொல்கிறாங்க. ஸோ அடுத்த தலைவரை யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஸோ ஒரு பேர் தான் வந்து அடிபட்டுருக்கு. அந்த பேர் தான் பார்த்திங்கன்னா வானதி சீனிவாசன். அவங்க பேர் தான் அடிபட்டுருக்கு. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா ஸோ அவங்க வந்து அதிமுக தலைமை என்ன சொல்கிறதோ அவங்க கேட்குற ஒரு நபராக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஓவராக வந்து நெருக்கடி கொடுத்துட்ருக்காரு பிஜேபிக்கு. இவர் தலைவராக இருந்தால், அதாவது பிஜேபியில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை தலைவராக இருந்தால் நான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு வர மாட்டேன்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்துட்ருக்காரு. ஆனால் பிஜேபி அதுக்கு அசர மாதிரியே இல்லை. பிஜேபி பார்த்திங்கன்னா இப்போ ஓபிஎஸ் அணியை சேர்ந்த வைத்தியலிங்கத்துக்கு நூறு கோடி சொத்துக்களை முடக்குனாங்களா, அதே மாதிரி எடப்பாடி அணியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பெரிய அமௌண்ட்டை வந்து முடக்க போகிறதா சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. பட் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அந்த சின்னம் தொடர்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வருமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ எடப்பாடிகிட்ட வந்து நமக்கு தெரியும் ஒரு இப்போ கணிசமான வந்து எம்எல்ஏக்களும் சரி கட்சியில் இருக்கவங்களும் சரி எடப்பாடிக்கு தான் ஆதரவு. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த இரட்டை இலை சின்னம் இருக்கனால தான். சின்னம் இல்லைன்னா யாருமே எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருந்த வேலுமணியை வந்து தனி அணியாக பிரிஞ்சு ஒரு சில நேரங்களில் வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியோட சம்மந்தி வீட்டில், ராமலிங்கம் வீட்டில் பார்த்திங்கன்னா ரைடு நடந்துகிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு வரவே இல்லை, காய்ச்சல்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வீட்டிலே இருந்துட்டார். அப்போ சட்டமன்றத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் கொறடாவாக இருக்கார் வேலுமணி. எதிர்க்கட்சி துணைத் தலைவராக பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார்னு சொல்கிறாங்கல்ல. எடப் எடப்பாடி பழனிசாமி என்ன அறிவுரை சொல்கிறாருன்னா, நீங்கள் வெளிநடப்பெல்லாம் பண்ணாதீங்க, மக்களுக்கு மக்கள் பிரச்சனைக்காண்டி தொடர்ந்து பேசுங்க, திமுகவுக்கு எதிராக பார்த்திங்கன்னா கேள்வி கேட்டுகிட்டே இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வேலுமணி பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு, சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்துட்டார், வெளிநடப்பு பண்ணிட்டார். அப்போ வேலுமணி எந்திரிச்சோன்னா ஆர்பி உதயகுமார் எந்திரிக்காரு, ஆர்பி உதயகுமார் எந்திரிச்சோன்னா முனுசாமி எல்லாருமே எந்திரிச்சு போயிடறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி காது போடணுன்னா எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆகிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி இல்லாத நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணுறாரோன்ற மாதிரி ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி வேலுமணி பார்த்திங்கன்னா அவர் இந்த கொங்கு மண்டலத்தில் குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா கோவையில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கும் அத்தனை இதில் பார்த்திங்கன்னா தனக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது. ஒரு நாலு எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஒரு நாலு எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா அதில் மூணு பேர் வந்து கொஞ்சம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து வேலுமணிக்கு வந்து கட்டுப்படலை. ஸோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார் வேலுமணி. அதே மாதிரி தனக்குரிய செல்வாக்கை பார்த்திங்கன்னா இப்போயே உயர்த்துறதுக்கான வேலைகளை பார்த்திங்கன்னா ஈடுபட்டிருக்காரு. ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இப்போ வேலுமணி அதில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கறதா சொல்கிறாங்க. வலுவான ஒரு எதிர்கட்சியை செயல்படலன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். ஓபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கிட்டு நலமா அங்கிட்டு சுகமா, ஸோ இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் பெரிய லெவலில் எதிர்கட்சியும் செயல்படல, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி மாதிரி செயல்படல, சும்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து செயல்பட்டுருக்குன்ற மாதிரி விமர்சனம் வச்சுருந்தார். ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இந்த தேர்தலை நான் புறக்கணிக்கலை, நான் வேட்பாளருக்கு ஆதரவு தருவேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது என்ன பண்ண போகிறான்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே குழப்பமாகவே இருந்துச்சு. ஏன்னா அதிமுக எந்த தேர்தலையும் பெரிய லெவலில் வந்து புறக்கணிச்சதாக வந்து சரித்திரமே இல்லை. ஒரு சில தேர்தலில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா பாமக வட மாவட்டங்கள்லாம் பாமகவுக்கு அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கனால சரி நம்ம வந்து அந்த இடத்துல போட்டியிடான மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினச்சிருக்கலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வர்ற தேர்தல். ஸோ இதில் போட்டியிட்டே ஆகணும். ஸோ தொண்டர்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னப்பா நம்ம தலைவர் என்ன இந்த முடிவு எடுக்கிறான்ற மாதிரி ஒரு யோசனையாக இருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம போட்டியிடணும், போட்டியிட்டு கணிசமான ஒரு செல்வாக்கை வந்து தக்க வச்சுக்கணும்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா எல்லாரோடைய எண்ணமாக இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா இந்த சின்னம் கிடைக்குமா கிடைக்காதுன்ற ஒரு பயம் இருக்குது. அதே மாதிரி செந்தில் பாலாஜி இப்போ வெளியே இருக்கார். உள்ளே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணிட்டு எக்ஸிக்யூட் பண்ணும்போது, இப்போ வெளியே இருக்கும்போது பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, டெபாசிட், அதாவது ஈவிகே இளங்கோவன் கூட போட்டியிடும் போகும்போது கணிசமான வாக்கு வந்துச்சு பார்த்திங்களா, அந்த வாக்கு கூட கிடைக்குமா இல்லைன்ற ஒரு சந்தேகம் தான் இருக்குது. இரட்டை இலை சின்னம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ இருந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட எலெக்ஷனில் தோல்வி. சசிகலா கூட இணைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தயார் நிலைக்கு வந்துட்டார். இதுக்கு முக்கியமான காரணம் சசிகலாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டதுக்கான வாய்ப்பே இல்லை. வாட்டி வாய்ப்பு இல்லைன்றது எதனால் சொல்ல முடியுதுன்னா, நம்மளுக்கு தெரியும் இந்த சொத்து குவிப்பு வழக்கில் சிறை போயிருந்து வந்தாங்கல்ல. ஸோ குறிப்பிட்ட வருடத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்களால தேர்தலில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து இணைக்க மாட்டேன்ற மாதிரி எதனால் சொல்கிறாருன்னா, ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்தாருன்னா சாதாரண பதவியில் இருப்பார். திடீர்னு பிஜேபி பார்த்திங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே எப்படி உருவாக்குனாங்க, அந்த மாதிரி ஓபிஎஸ்ஸை வளர்த்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறனால தான் ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்றதில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்கார். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ இன்னொன்று ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா இணைக்கலை, இன்னும் இணைக்காததுக்கு பார்த்திங்கன்னா டெல்லி அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மனநிலையில் இருக்க மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து எப்படி ஆனார்னா அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர். ஸோ அவருக்கு ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்குது. இந்த செல்வாக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஏன்னா ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்படல. அவர் வந்து ஒரு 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 ஆக்சிடெண்ட்டு, சசிகலா காலில் விழுந்தால் முதலமைச்சர் ஆனார். ஒருவேளை இதில் ஓபிஎஸ் இல்லைன்னா சசிகலா உள்ளே வந்தாங்கன்னா ஜெயலலிதா எப்படி வழிநடத்தினாங்களோ அதே மாதிரி கட்சியை வழிநடத்தினா எடப்பாடி பழனிசாமி இல்லை பிஜேபினால் கூட இப்போ இந்த கண்ண அந்த கட்சியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். நீங்கள் கேட்பீங்க, ஒருவேளை ஓபிஎஸ் கட்சியில் வந்து கட்சி அவர் கையிலே இருந்தாலுமே பிஜேபி வந்து அவர் வந்து கொஞ்சம் அனுசரித்து தானே போகிறேன்னு கேட்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜெயலலிதாவால் அடையாளம் கட்டப்பட்டோன்னு சொன்னோன்னா அவருக்குன்ற பவர் பார்த்திங்கன்னா கட்சி இருந்தால் போதும், நம்ம என்ன வேணால் பண்ணலாம்ன்ற மாதிரி ஒரு தைரியம் வந்துடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அவரையும் பதட்டத்தை தான் வச்சுருக்கணும். ஸோ எடப்பாடி பழனிசாமியும் பதட்டத்தில் தான் வச்சுருக்கணும். மொத்தத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பதட்டம் அதிமுக ஓரம் கட்டிட்டு பிஜேபி அந்த அந்த பக்கம் வர வைக்கிறதுக்கான முயற்சி தான் பார்த்திங்கன்னா டெல்லி ஈடுபட்டிருக்கு. பட் நார்மலாகவே பார்த்திங்கன்னா திமுக அதிமுக இது மாறி மாறி வந்துட்டுருக்கு. பிஜேபி வளர்ந்துருக்கான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கணிசமாக கொங்கு மண்டலத்தில் வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா கட்சி நபர்கள் இருக்காங்க, தொண்டர்கள். முந்தைய பார்த்திங்கன்னா அந்த நோட்டா கட்சின்றது இப்போ மாறி இருக்குது. அது முக்கியமான காரணம் ஒரு காரணம் சொன்னால் அண்ணாமலை. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா கட்சி வந்து எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் சாத்தியம் இருக்குது. மகாராஷ்டிராவில் நடந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மகாராஷ்டிராவில் பார்த்திங்கன்னா நம்ம தெரியும் ஏக்நாத் ஷிண்டே எப்படி வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து விஸ்வரூபம் எடுத்தாரோ, இப்போ அந்த கட்சி சிவசேனான்ற ஒரு கட்சியை பார்த்திங்கன்னா காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா பாஜக வந்துச்சோ, அந்த மாதிரி இங்கே அதிமுக காலி பண்ணிட்டு பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜேபியை பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் இல்லை, பெரிய லெவல் சும்மா வந்து மோடி மோடின்னு சொல்லுவாங்க தவிர்த்து வேலை களத்தில் இறங்கி வேலை பார்க்குற ஆட்கள் கம்மி. அதிமுகவில் அப்படி இருக்காங்க. அதே மாதிரி விஜய் கட்சியிலும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் வந்து களத்தில் பார்த்திங்கன்னா கரெக்டான வேலை பார்க்குறதுக்கு ஆட்கள் இல்லை. திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் ஓரளவுக்கு இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க தான் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக மாறி மாறி வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.